எழுதப்பட்ட வரலாறுன்னு ஒன்று இருக்கும், எழுதப்படாத வரலாறுன்னு ஒன்று இருக்கும். எழுதப்பட்ட வரலாறு இந்தியாவில் 5000 ஆண்டு காலத்திற்கு உட்பட்டது. எழுதப்படாத வரலாறு என்பதற்கு எந்த கால வரையறையும் கிடையாது. எழுதப்படாத வரலாறு அப்படிங்கிறதுக்கு ஏராளமான கதைகள் நிறைய உண்டு. எழுதப்படாத வரலாறுக்கு ஒரே ஒரு கதை, அதுவும் உங்கள் ஏரியா கதையவே நான் சொல்கிறேன், அதுவும் தமிழ்நாட்டினுடைய கதையவே சொல்கிறேன். அது கதையா வரலாறா என்ன அப்படிங்கிறத நீங்களே முடிவெடுங்க. நிறைய பெண்கள் உட்காந்துருக்கீங்க. இன்றைக்கும் கிராமப்புறங்கள்ல இருந்து நகரப்புறங்கள்ல இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு வழக்கு ஒன்று இருக்குது. வீட்டு வாசலில் காக்கா கத்துனா விருந்தாளி வருவாங்கன்னு இன்றைக்கும் சொல்கிறாங்க. nagapattinam த்திலையும் சொல்கிறாங்க, நாகர்கோயில்லையும் சொல்கிறாங்க, எல்லா ஊர்லேயும் சொல்கிறாங்க. இது கதையா வரலாறா? ஒரு கதை அப்படின்னு சொன்னால் அது ஏதோ ஒரு, அதுக்கு சில புனைவுகள் அதெல்லாம் இருக்கும். எழுதப்படாத ஒரு வரலாற்றை வாய் மூலமாக கடத்துவார்கள். ஒரு வரலாறு நடந்திருக்கு, ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்தை எழுத முடியலை அன்னைக்கு மனிதர்கள், அன்னைக்கு எழுத முடியலை, அதை வாய் மூலமாக கடத்தி கொண்டே இருப்பார்கள். காக்கா கத்துனா வீட்டுக்கு விருந்தாளி வருவானா? ஒரு காக்காயை விட்டு கத்த விட்டு பாருங்க, வீட்டுக்கு விருந்தாளி வருவாரா அப்படின்னு சொன்னால், வீட்டுக்கு விருந்தாளி வரனா கடங்காரன் கண்டிப்பாக வருவான், அது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் காக்கா கத்துனா வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்கன்னு இன்னைக்கு ஏன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அந்த வரலாறு nagapattinam த்திலே இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இந்த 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 கதை, இந்த சொல் போயிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. மொஹஞ்சதாரோ ஹரப்பாவில் ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. மொஹஞ்சதாரோ ஹரப்பானா உங்களுக்கு தெரியும், அதுதான் sindhu samaveli நாகரிகம். அந்த sindhu samaveli நாகரிகம் ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அங்கே ஒரு வில்லை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வில்லை இன்றைக்கும் டெல்லியில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. அந்த வில்லையில் என்னன்னா, ஒருவன் ஒரு பறவையை இப்படி பறக்க விடக்கூடிய ஒரு வில்லை, ஒரு அச்சு. சுமேரியான்னு ஒரு இடம் இருக்கு அங்கே, மெசபடோமியா, சுமேரியா அந்த நாகரிகம், அங்கேயும் ஒரு ஆய்வு நடக்குது. மொஹஞ்சதாரோ ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வில்லை அங்கேயும் கிடைக்குது. இரண்டையும் ஒப்பு நோக்கி பார்த்துவிட்டு அவன் கையில் இருக்கக்கூடிய அந்த பறவை எதுவாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து அது காக்கா, காகம் என்று முடிவுக்கு வந்தார்கள். அந்த வில்லை என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு யோசிச்சாங்க. யோசிச்சா ஒருவன் அந்த காலத்துல கடல் வழியாக வாணிபத்திற்கு வருகிற பொழுது, ஏன் சொல்றேன்னா மெசபடோமியா, சுமேரியா, அதான் இன்னைக்கு இருக்கிற ஈராக், அங்கே காக்கா உயிர் வாழாது. நான் பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு போனேன், நான் ஒரு 10-20 நாடுகளுக்கு போயிருக்கேன். பிலிப்பைன்ஸ் நாட்டில் காக்கா உயிர் வாழாது. ஆனால் பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒரு காக்கா ஜோசியர் இருக்கான். அவன் காக்காயை வாங்கி வீட்டில் ஒரு வாரம் வச்சிருந்தா, ஒரு வாரத்துக்கு மேலே செத்து போயிடும். ஒரு வாரம் வச்சிருந்தா அந்த வீட்டில் பணம் கொளிக்கும்ட்டான்.
ஒரு காக்கா எவ்வளோ தெரியுமா? பிலிப்பைன்ஸில் 1.5 லட்சம் ரூபா. யாரும் இங்கேருந்து காக்காயை தூக்கிட்டு போயிடாதீங்க. பிலிப்பைன்ஸில் 1.5 லட்சம் ரூபா ஒரு காக்கா. நம்ம ஊரில் பள்ளி ஜோசியர் அந்த ஜோசியர்லாம் இருக்கிற மாதிரி அந்த ஊரில் காக்கா ஜோசியர் இருக்கான். காக்கா உயிர் வாழாது. அப்போ அந்த காலத்தில் அந்த ஊரில் ஈரான் ஈராக்கில் காகம் இல்லை. இல்லாத ஊருக்கு காக்கா எப்படி போச்சு, அந்த அச்சு எப்படி போச்சுன்னா, அன்றைக்கு அவர்களுக்கும் இவர்களுக்குமாக கடல் வழியாக ஒரு வணிக தொடர்பு இருந்திருக்கிறது. வணிக தொடர்பு அன்னைக்கு கடல் வழியாக தானே இருக்க முடியும். இந்த வணிக தொடர்பு இருக்கிற காலத்தில் அன்னைக்கு படகுகளை கட்டிக்கொண்டு படகுகள் வந்து கடல்ல வருகிற பொழுது கரை எதுன்னு தெரியாது. நடுக்கடல்ல போகும், கரை தெரியாது. கரை தெரியாத காலத்தில் கரையை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு படகுக்குள், இப்போ நீங்க வந்து படகுனா ஒரு இதில் வந்து வெள்ளை துணியை கட்டி அது கடல்ல போகும். அதுக்கு பேர் வங்கம். அதுக்கு பேர் வங்கம். வைகையில் இருக்கக்கூடிய ஆதிச்ச அழகன்குளம்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் ஒரு தொல்லியல் ஆய்வு பண்ணாங்க. அந்த தொல்லியல் ஆய்வில் தான் வங்கம் என்ற சொல்லு தமிழ் சொல் என்று கண்டுபிடித்தார்கள். அந்த வங்கம் சென்றதால் தான் அதற்கு பேர் வங்கக்கடல்னு இன்னைக்கு பேர். அந்த வங்கக்கடல்ல இவர்கள் வணிகத்திற்கு வருகிற பொழுது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, காகத்தினுடைய இயல்பு என்னன்னா, படகிலிருந்து கடலில் இருந்து அதை தூக்கி வெளியே வீசினால் அதனுடைய இயல்பு கரையை நோக்கித்தான் வரும். அதான் காகத்தினுடைய இயல்பு. காகம் கரையை நோக்கி வரும். காகம் என்ன செய்யும்? கரையும். காகம் கரையும், கரையை நோக்கி வரும். கரையில வந்து கத்தும் போது கரையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கடலுக்குள்ள இருந்து யாரோ ஒருத்தன் வாரான் அப்படின்னு புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்ப காக்கா வந்து கத்துனா விருந்தாளி ஒருத்தன் என்ன செய்யறான், இங்க வாரேன், அவ்வளவுதான் மேட்ரு. அதைத்தான் இன்னைக்கு நம்ம கிளவி 95 வயசுலையும் வாசல்ல காக்காயை கத்த விடாம சொல்லிக்கிட்டே இருக்கு, விருந்தாளி வாரான். சரி, இதுக்கு வரலாறு என்ன அப்படின்னு உள்ள போய் ஏதாவது ஆய்வு பண்ணி பார்க்கணும்ல. buddha வந்து அவருடைய சீடர்களுக்கு போதனை செய்கிறார். என்ன போதனை பண்றாரு அப்படின்னு சொன்னா, உங்களது மனதை கடல் அலை போல அலைபாய விடாதீர்கள். உங்கள் மனது கடலிலிருந்து கரை சேரும் காகம் போல இருக்கட்டும் அமைதியாக என்று buddha சீடர்களுக்கு போதனை செய்வது குறிப்பு இருக்கு. அப்ப buddha காலம் ஒரு 5000 வருஷம். 5000 வருஷத்துக்கு முன்னாடியும் கதை, இந்த கதை என்ன செய்யுது, buddha காலத்தில் இருக்கு. சரி, தமிழ் இலக்கியத்துக்குள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு போய் பார்த்தா, காக்கை பாடினியார்னு ஒரு சங்க புலவர் காக்காவை பாடிக்கிட்டே இருக்காங்க. சார் ஏன் சொல்றேன் தெரியுமா? நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு, நமது வீட்டில் ஒரு பாட்டி உட்கார்ந்து உச்சரிக்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் 5000 10,000 ஆண்டு கால வரலாறு இருக்கிறது என்பதை மறந்து விடக்கூடாது.
காவிரியை நாங்கள் ஆய்வு செய்ய போகிற பொழுது, ஆனால் நான் தான் போனேன், ஒத்தையில தான் அலைஞ்சேன். இங்கே கூட nagapattinam த்தில் கூட ஒரு 10 நாள் சுற்றி தான் தெரிஞ்சோம். காவிரியை ஆய்வு செய்கிற பொழுது எல்லோரும் சொல்கிறார்கள், திருவாரூர் வரைக்கும் கடல் ஏறி போயிருமாம்ல அப்படின்னு இப்பயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திருவாரூர் வரைக்கும் கடல் எல்லாம் போகாது, செயற்கைக்கோள் ஆய்வுகள்லாம் இருக்கு. கடல் எங்கே இருந்ததுன்னு ஒரு குறிப்பு இருக்கு, அது செயற்கைக்கோள் ஆய்வு குறிப்பே இருக்கு. கடல் வந்து தஞ்சாவூருக்கு பக்கத்தில் வல்லத்தில் இருந்த கடல் தான் இப்போ nagapattinam த்தில் இருக்கு. அதனால தான் அதுக்கு வல்லம், வல்லத்துறை. அது அந்த வல்லம் கிடந்த இடம், அதனால தான் அதுக்கு வல்லம். தஞ்சாவூருக்கு பக்கத்தில் அந்த ஊர் இருக்கு. நீங்கள் மதுரையில் கடல் இருந்த வரலாறு இருக்கு. மதுரையில் கடலா? ஆமாம் இருக்கு. அங்கேயும் ஒரு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கான், பாண்டிய மன்னன் திருவிளையாடல் புராணத்தை எடுத்து படிச்சீங்கன்னா பாண்டிய மன்னன் அம்பெடுத்து எய்தான் மதுரையில் இருந்த கடல் பின்னோக்கி போய்விட்டது. நான் இப்போ வந்து இந்த காவிரி நீரோவியம் புத்தகத்தை எழுதினேன். வைகை நதிகாசம்னு ஒரு புக்கு எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்போ வைகையை ஆய்வு செய்து ஒரு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். இந்த வைகையை ஆய்வு செய்து எழுதுகிற பொழுது இன்னைக்கு கடல் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரத்துக்கு பக்கத்தில் அழகன்குளம்னு ஒரு ஊரில் கடல் இருக்குது. அப்படியே தேவிப்பட்டணம், அப்படியே போனீங்கன்னா மண்டபம், ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் பாம்பன் இதெல்லாம் ஒரே பகுதியாக இருந்த இடம்தான். கிமு 3ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட ஒரு ஆழி பேரலையில் தான் என்ன செய்திருக்கிறது, இலங்கையும் இந்தியாவும் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. அதனால தான் இந்தியா மேப்பை காமிச்சா இலங்கையும் சேர்த்து காட்டுவாங்க. ஏன்னா இது இந்த தொடரோடு இணைந்திருந்த ஒரு பகுதி. 1498 ஏற்பட்ட ஒரு சுனாமியில் தான் ராமேஸ்வரமும் பாம்பன் மண்டபம் பகுதிகள் தனியாக பிரிகிறது. இதெல்லாம் ஆய்வுகள் இருக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே விஞ்ஞானம் விடை சொல்லியிருக்கு. அந்த சுனாமி வந்ததற்கு பின்னாடி ஏற்பட்ட 1498 அந்த காலத்தில் ஏற்பட்டதுக்கு பின்னாடி அந்த இடம் வந்து பாம்பு போல வளைந்து நெளிந்து இருந்ததால் அதற்கு பாம்பன்னு பேர் வச்சுட்டாங்க. இப்போ பாம்பன் பாலம்னு ஒன்று இருக்கு. அங்கிட்டு போனால் அக்கா மடம், தங்கச்சி மடம், ஒவ்வொரு ஊருக்கு ஒரு வரலாறு வந்துக்கிட்டே இருக்கு. வல்லத்தில் இருந்த கடல் நாகையை நோக்கி எப்படி வந்ததுங்கிறது ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இதற்கு நீங்க காவிரி தோன்றிய இடத்துக்கு போனீங்கன்னா ஒகேனக்கல் வரைக்கும் நாங்கள் வந்தோம். வந்ததுக்கு பின்னாடி அங்கே பார்த்தா ஒரு நதி, நம்ம நதியினுடைய இயல்பு என்ன, மேற்கிலிருந்து மலையிலிருந்து கிழக்கு நோக்கி என்ன செய்யும், கடலுக்கு வருவது தான் நதியினுடைய இயல்பு. ஆனால் ஒகேனக்கலுக்கு நீங்கள் குளிக்க போனீங்கன்னா இப்பயும் போய் பாருங்க, ஒகேனக்கல் ஊருக்குள்ள நுழையும் போது ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கு அடுத்து ஒகேனக்கல் ஊர் வந்துடும். அந்த பாலம் ஒரு ஆற்று பாலம். சின்னாறுன்னு ஒரு ஆறு ஓடுது, காவிரியினுடைய ஒரு பகுதி. அந்த ஆறு எங்கே ஓடுதுன்னா கிழக்க இருந்து அது மேற்க வருது, கிழக்க இருந்து மேற்கே நோக்கி காவிரிக்கு வருது. எல்லா ஆறும் மேற்கிலிருந்து கிழக்கு போகுது, அது எதிர்த்து வருது. இந்த ஆறு என்ன ஒரு இவ்வளவு பெரிய மலையில எதிர்த்து ஓடி வருகிறதே என்ன அப்படின்னு ஒரு ஆய்வை பண்ணணுமே அப்படின்னு உள்ள போய் பார்த்தோம்னு சொன்னா, காவிரி முதலில் உங்க ஊருக்கு வரல. காவிரி முதல்ல ஓடுனது சென்னையில்.
காவிரி முதல்ல கடல்ல கலந்தது சென்னையில். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தா 17 லட்சம் ஆண்டுகளிலிருந்து 8000 ஆண்டுகள் வரை காவிரி பழவேற்காடு என்று இன்றைக்கு சொல்லக்கூடிய இடத்தில் தான் கடலில் கலந்திருக்கிறது. அந்த பகுதியில் அப்படியே வந்தீங்கன்னா, எங்கே ஒகேனக்கல்ல இருந்து வந்தீங்கன்னா வேலூர், வாணியம்பாடி, அந்த ரோட்டு, ஆம்பூர், இந்த ரூட் இருக்குல்ல, அந்த ரூட்டில் போங்க. இல்லாத ஒரு ஊரில் அங்கேயே காவேரி பாக்கம்னு ஊர் இருக்கும், காவேரி பட்டணம்னு ஊர் இருக்கும், காவேரி பட்டுன்னு ஊர் இருக்கும். இந்த ஊரெல்லாம் எப்போ தோன்றியது அப்படிங்கிற ஆய்வுகள் எல்லாம் மேற்கொண்டோம். காவிரி அந்த பகுதியில் போய் கடலில் கலக்கிறது. பழவேற்காடு என்ற ஊருக்கு இப்போதும் தெலுங்கில் பிரளய காவேரி என்றுதான் பெயர். நம்ம தான் பழவேற்காடுன்னு சொல்லுவோம், தெலுங்குக்காரங்க அதை பிரளய காவேரி என்று தான் சொல்கிறார்கள். என்னன்னா, காவேரியில் ஒரு பிரளயம் ஏற்பட்டதை அவன் அந்த சொல்லால் குறிக்கிறான். மொத பாதை முடிஞ்சிச்சா? ரெண்டாவது இது எப்படி போச்சு? ரெண்டாவது எங்கே போகுது? பாண்டிச்சேரியில் போய் கடல்ல கலக்குது. அங்கேதான் புகழ்பெற்ற அரியாங்குப்பத்தில் அங்கே இருக்கக்கூடிய அரிக்கமேடு ஆய்வுன்னு ஒன்று இருக்கு, தொல்லியல் ஆய்வு, அங்கே போய் பாருங்க. காவிரி இரண்டாவது பாதை. மூன்றாவது பாதை 750 ஆண்டுகளுக்கு முன்பாக, இன்றிலிருந்து 750 ஆண்டுகளுக்கு முன்பாக கொள்ளிடமாக நிலை பெற்று இங்கே வந்து சேர்ந்திருக்கு. சார் இதுக்கு என்ன ஆய்வு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நதியில் எப்படிலாம் விளையாடணும்னு தான் தலைப்பே, நதியில் எப்படி விளையாடணும்னு போனால், இப்போ நம்ம தமிழ்நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டினுடைய நில அமைப்பு என்னன்னு முதல்ல நமக்கு தெரியணும். நாளைக்கு கடல் திருவாரூருக்கு போகுமா போகாதான்னு இப்போ நம்ம சொல்லிடலாம். தமிழ்நாடு அமைப்பு, நில அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, மேற்கிலிருந்து இப்படி இறங்கி இருக்கு சர்க்கலாக. நம்ம வீட்டில் ஓடு போட்டுப்போம்ல, இப்படி சர்க்கலா. மங்களூரு, பெங்களூரு, சென்னை, இது ஒரு நில ஆர்ச், இது ஒரு நிலப்பகுதி. இந்த பகுதி 60 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்த நிலப்பரப்பு, ஆப்பிரிக்காவோடு இணைந்திருந்த ஆசிய நிலப்பரப்பு போய் வடக்க போய் முட்டி தான் என்ன செஞ்சது, இமயமலை உருவானது. இமயமலை இருந்த இடத்துல என்ன இருந்தது? கடல் இருந்தது. அந்த கடலுக்கு பேரு டெதிஸ் கடல். இப்பயும் போய் நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க, டெதிஸ்னு ஒரு கடல் இருந்தது. 60 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலப்பகுதி வடக்கு நோக்கி போய் ஒரு முட்டு முடிச்சு மேல முட்டுனதுல கடல் அழிந்து அப்படியே மலை உருவானது. அதுதான் இமயமலை. நான் வந்து டெல்லியில இருந்து இந்த இமயமலையை பார்க்கறதுக்காக அங்கிட்டு இருக்கிற கஜகஸ்தான் வரைக்கும் ஃப்ளைட்டில் போனால் இமயமலையை டோட்டலாக கிராஸ் பண்ணலாம். பகலில் டிக்கெட்டை போட்டு இமயமலைக்கு மேலே பறக்கிறோம். இமயமலைக்கு மேலே பறந்தீங்கன்னா பல மலைகள் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். கடல் அலை போலயே அந்த மலைகள் இருக்கும், அப்படியே இருக்கும். கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் அந்த மலையில் இருக்கிறது. ஏனால் ஒரு கடல் அழிந்துதான் அந்த மலை உருவாகி இருக்கிறது.
இந்த மோதல் இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நில அதிர்வுகள் ஏற்படுவதற்கு எது காரணம் தெரியுமா? அந்த அதிர்வுகள் ஒன்றும் மோதிக்கொண்டே இருக்கிறது நிலத்துக்குள்ள. இப்படி போகிற பொழுது காவிரி என்ன செய்யுதுன்னா, இப்படி மோதும் போது நில அடுக்கு அப்படி தூக்குது. தூக்கும் போது ஓடிய காவிரி தன் பாதையை மாற்றி வேறொரு பாதைக்கு பயணிக்க தொடங்குகிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஓடக்கூடிய காவிரி, வைகை, தாமிரபரணி எந்த ஒரு நதியும் இன்று ஓடக்கூடிய பாதையில் இதற்கு முன்பு ஓடவில்லை, எந்த நதியை பார்த்தாலும். ஆனால் இன்னைக்கு காவிரி அந்த மாதிரி இந்த ஸ்பீடு பிரேக்கு இப்படி ஏறின உடனே நில அடுக்கு இப்படி தூக்குது. தூக்குன உடனே அங்கே ஓடின நதி பாதையை மாற்றி பாண்டிச்சேரிக்கு வந்துடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொச்சி, ராமேஸ்வரம் ஒரு ஆர்ச், அது ஒரு நில அடுக்கு. இங்கிட்டு இப்படி தூக்கும். தூக்குன உடனே இங்கே இருந்த எங்கே கோடியக்கரையும் வேதாரண்யமும் ஒரு காலத்தில் ஒரே நிலப்பரப்பு, ஒரு காலத்தில் ஒரே நிலப்பரப்பு. உங்க ஊருக்கு பக்கத்தில் வேதாரண்யம் இருக்கு. வேதாரண்யத்துக்கு போங்க, யாழ்ப்பாணம் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்கு. நம்ம ஊர்ல நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூர் போனால் என்ன போட்டிருப்போம்? திருவாரூர் ரோடுன்னு போட்டிருக்கா. ஆனால் நாகப்பட்டினத்தில் தான் திருவாரூர் ரோடுன்னு எழுதி வைப்பாங்க. வேதாரண்யத்துக்கு போங்க, வேதாரண்யத்தில் யாழ்ப்பாண வாசிகள் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்கும். அந்த தெருவை நேர கணக்கு பண்ணீங்கன்னு சொன்னால் நேர யாழ்ப்பாணம் தெரியும். நான் இப்போது சொல்கிறேன், நாங்கள் செய்த ஆய்விலிருந்து சொல்கிறேன், இன்னும் ஒரு 300-400 வருஷத்தில் யாழ்ப்பாணமும் கோடியக்கரையும் சைக்கிளில் போயிடலாம் எல்லாரும். ஏன்னா நில அடுக்கு தூக்கும். இந்த நில அடுக்கு தூக்குகிற பொழுதே கடல் மட்டம் கீழே என்ன செய்யும்? இங்கிட்டு சரியும். வேறொரு பக்கம் கடல் மட்டம் உள்ளேறும். எனவே நதி காலங்காலமாக, நதிக்கும் ஆறுக்கும் வித்தியாசம் இருக்கு. நதினா என்ன, ஆறுனா என்ன, ரெண்டும் தமிழ் சொல்லுதான். நதின்னு ஏன் சொல்றோம், ஆறுன்னு ஏன் சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஆறு அப்படிங்கிறது வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உற்பத்தி ஆகி வரக்கூடியதற்கு பெயர் ஆறு. காவிரி நதி கிடையாது, காவிரி ஆறு தான். நதினா என்ன? பனிக்கட்டிகள் உருகி வரக்கூடியது சிந்து நதி. பனிக்கட்டிகள் உருகி பிரம்மபுத்திரா நதி, இமயமலையில் இருக்கக்கூடிய பனிக்கட்டிகள் உருகி வரக்கூடியதற்கு பெயர் நதி. நதிக்கு ஆறுக்கு அதான் வித்தியாசம். நம்ம சொல்றது பூரா நதின்னு சொல்லிடுவோம். சரி, அது வடமொழி சொல்லா, இது தமிழ் சொல்லா அப்படின்னா இல்லை, ரெண்டுமே தமிழ் சொல்லுதான். ஆக நதி வந்து காலங்காலமாக அது தன்னை மாற்றிக்கொண்டு இடத்தை மாற்றிக்கொண்டு எல்லாம் அது வந்து சேர்ந்திருக்கு. இப்போதைக்கு இங்கே வந்திருக்கு. இப்பையும் சொல்ற ஒரு ஆய்வுகள் இருக்கு, காவிரி உங்களுக்கு சொந்தம்னு நீங்க நினைக்காதீங்க. காவிரி மூணாவது இடத்த மாத்தினதுக்கு நாலாவது பாதையை மாற்ற தெரியாதா? அது மாற்ற போகுது, அது மாற்ற போகுது. அது எந்த இடத்துல இருந்து எப்படி மாற்றி போகுதுங்கிறதுக்கு ஒரு ஆய்வு இருக்கு. அமராவதியிலிருந்து, கரூரிலிருந்து பிரிந்து அது வைகையில் போய் கலந்து ராமேஸ்வரம் போகுது. காவிரி வைகையில் போய் கலந்து ராமேஸ்வரம் போகுது. நீங்க எங்களுக்கு கடமடைக்கு தண்ணி வேணும்லாம் கேட்க முடியாது, ராம்நாடுக்கு தான் வரணும்.
அதுக்கு எவ்வளோ நாள் சார் ஆகும்? ஒரு 700 வருஷம் ஆகும். கவலைப்பட வேண்டாம். இந்த பூமி பந்து உருவாகி எவ்வளவு காலம் ஆயிருக்கு? விஞ்ஞானத்தினுடைய வரையறை என்ன? பிரபஞ்ச பெருவெடிப்பு அப்படின்னு சொல்றாங்கல்ல, 450 கோடி வருஷம் ஆயிடுச்சு. பூமி உருவாகி 450 கோடி வருஷம் ஆயிடுச்சு. அது ஒன்றா இருந்துச்சு, பிரிஞ்சிச்சு, ரெண்டாச்சு. லாராசியான்னு சொன்னானுங்க, கோண்டுவானா கண்டம்னு சொன்னானுங்க. அதுக்கு பின்னாடி 2 4 ஆச்சு, 4 7 ஆச்சு. இப்போ 7 கண்டம் இருக்கு. ஆனால் இந்தியாவில் மாத்திரம் எக்ஸ்ட்ரா ஒரு கண்டம் இருக்கு, அது யமகண்டம். நம்ம அந்த ஏரியாக்குள்ளே போகவே கூடாது, அது யமகண்டம். நம்ம அதை வச்சுக்கிறோம் தனியாக. ஆனால் உலகத்துக்காரங்களுக்கு அது 7 கண்டம் தான். நமக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங்ஸ் எப்பயுமே ஒட்டி வச்சிருக்கணும். ஒட்டுனாதான் நமக்கு ஒரு திருப்தி. எவன் என்ன வரலாறு சொல்லிட்டு போ, எங்களுக்கு ஒரு கண்டம் இருக்குது, 8 கண்டம் யமகண்டம், சோழி முடிஞ்சுச்சு. இந்த யமகண்டம் எப்போ வரும் அப்படின்னு ஒரு ஆய்வு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், பண்ணிக்கிட்டு இருக்கான். ரொம்ப காலமாக நம்ம ஊர்க்காரங்களுக்கு வந்து எவனாவது கண்டுபிடிச்ச ஒன்றின் மேலே ஒரு ஆய்வு பண்ணுறது தான் நமக்கு வேலை. அதாவது அந்த காலத்தில் ஐரோப்பாக்காரன் பேய்க்கு பயந்தான். பேய்க்கு பயந்த ஐரோப்பாக்காரன் நல்ல ஆவி எது கெட்ட ஆவி எதுன்னு ஆய்வு பண்ண ஆரம்பிச்சான். நல்ல ஆவி எது கெட்ட ஆவி எதுன்னு ஆய்வு பண்ணி அவன் கண்டுபிடிச்சதுக்கு பேர் பரிசுத்த ஆவி அப்படின்னு ஒரு ஆவியை கண்டுபிடிச்சான். அதுக்கு முன்னாடி ஐரோப்பிய விஞ்ஞானிகள்லாம் என்ன சொன்னான் அப்படின்னா, அப்படி ஒரு ஆவி இல்லை, நீராவின்னு ஒன்று இருக்கு, அந்த நீராவி தான் இயந்திரங்களை இயக்குது அப்படின்னு அவன் நீராவியை கண்டித்து தொழில் உருவாக்கி தொழில் புரட்சி நடத்தி எல்லாம் பண்ணி அவனை உற்பத்தியான சரக்கெல்லாம் கொண்டு போய் உலகம் பூரா கொண்டு வந்துட்டான் அந்த காலத்தில். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங் எப்பயுமே வச்சுருப்போம்ல. நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், நம்ம இன்னைக்கு இருக்கிற இங்கே இருக்கிறதே வச்சுக்கோங்களேன், இதில் இருக்கிற எதுவும் நம்ம கண்டுபிடிச்சது கிடையாது. மைக்கிலேருந்து லைட்லேருந்து எதுவுமே நம்ம கண்டுபிடிச்சது கிடையாது, எல்லாமே வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது தான். நம்ம என்ன பண்ணோம்னா அந்த நீராவியை பயன்படுத்தி இட்லி, குழாப்புட்டு இதெல்லாம் நம்ம வந்து என்ன செஞ்சோம், ஆப்பம், இடியாப்பம் இப்படியெல்லாம் செஞ்சு நம்ம கண்டுபிடிச்சி சாப்பிட்டுட்டு கடைசியாக ஒரு ஆவி இருக்குது, அதுக்கு பேர் அது கொட்டாவி விட்டு தூங்கிட்டோம். அவன் உலகம் பூரா கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சி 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 அவன் எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டான், சொல்லிட்டான். சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான் அவன் அப்படின்னு சொன்னால், நம்ம நதி வந்துருச்சு, நம்ம விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் நதியில், எங்கள் ஊர், எங்கள் நதி, எங்கள் நதி, எங்கள் நதின்னு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். 1498வது வருஷம், 1498வது வருஷம் மே மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கோழிக்கோட்டில் ஒருத்தன் வந்து கப்பலில் டப்புன்னு இறங்கிட்டான். அவன் பேர் வாஸ்கோடகாமா. அவன் பேர் வாஸ்கோடகாமா. அவன் வந்து ஒரு கோட்டை கட்டுறான். அந்த கோட்டையை யாராவது பார்த்துருக்கீங்களா? வாஸ்கோடகாமா கட்டின கோட்டையை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் எல்லாருமே பார்த்துட்டீங்க, எல்லாருமே பார்த்துட்டீங்க. பம்பாய் படம் பார்த்தீங்களா? மனிஷா கோயிராலா பர்கா போட்டுக்கிட்டு ஓடியாருதா ஒரு மலையில் கடற்கரையில் உட்காந்து, அந்த கடற்கரையில் ஓடியாந்துன்னு உயிரே உயிரே எப்படியாவது ஓடியாந்துன்னு வடிவேல் மாதிரி தான் எனக்கு பாட தெரியும், அவன் மாதிரி பாட தெரியாது. அந்த அம்மா ஓடியாருதா, அரவிந்த் சாமி நிற்காரா கடற்கரையில். அந்த கோட்டை தான் அவன் வந்து கட்டுன முதல் கோட்டை. அந்த கோட்டையில் தான் நம்மளால் உயிரே உயிரே எப்படியாவது ஓடியாருன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அவன் 1505 கட்டிய அந்த முதல் கோட்டை தான், வாஸ்கோடகாமா கட்டிய கோட்டை தான் நமது விளையாட்டுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்த கோட்டை அந்த கோட்டை தான். அதுக்கு பின்னாடி இப்போ நாளைக்கு 22ன்னு நினைக்கிறேன், சென்னை நாள், சென்னை உருவான நாள் அப்படிங்கிறாங்க. அதை கொண்டாடலாமா? முதல்ல நான் மாவட்ட நிர்வாகத்திலிருந்து தான் பேசுறேன். சென்னப்ப நாயக்கர் 1639 ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி சென்னப்ப நாயக்கர் பிரான்சிஸ் டே என்ற வெள்ளைக்காரன்ட்ட சென்னைங்கிற நிலத்தை அவர் பேரில் இருந்ததை விலை கொடுத்து அக்ரிமெண்ட் போடுறாங்க. சென்னைங்கிற இடத்த நம்ம ஊருக்கார அவருக்கு பேருக்கு என்ன செய்யறான்? அக்ரிமெண்ட் போட்டு பிரான்சிஸ் டே என்பவனுக்காக அக்ரிமெண்ட் போட்டு என்ன செய்யறான்? சென்னையை வித்த நாள் அதை சென்னை டே. சென்னை நம்ம ஊரை வித்தது எப்படி சென்னை டேயா இருக்கும்? நாளைக்கு கொண்டாட போறாங்க எல்லாரும். ஆகஸ்ட் 22 1639 ஆகஸ்ட் 22ஆம் தேதி டாக்குமெண்ட் எடுத்து பாருங்கன்னா அந்த டாக்குமெண்ட் காப்பி ஏன்ட்டு இருக்கு, வாட்ஸ்அப்ல இருக்கு, அவங்களுக்குள்ள போட்ட ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ஜென் ஜார்ஜ் கோட்டை கட்டப்படுகிறது. அந்த ஜென் ஜார்ஜ் கோட்டைக்கு பக்கத்தில் தான், அதுக்கு முன்னாடி கூவம் நதி வேற இடம். கூவம் எந்த நதி, யார் நதி தெரியுமா? காவிரியினுடைய நதி. காவிரி ஓடின பாதை இங்கிட்டு வந்துருச்சா, அந்த பாதை அண்டர் கிரவுண்டில் போயிடுச்சு. போன உடனே அங்கிட்டு இருந்து ஒரு நதி அந்த இடத்த ஃபில்லப் பண்ணி தான் கூவம் இப்போது ஓடிக்கிட்டு இருக்கு. கூவம்னா என்ன அர்த்தம்? கூவம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லாருக்கும் இப்படி பூக்க பிடிப்பீங்க, அதான கூவம்னா. கூவம்னா தூய ஊற்று நீர் என்று அர்த்தம். சம்பந்தமே இல்லைல்ல. குயில் கூவுதுன்னு சொல்றோமா? கூவுதல் என்பது இனிமை சார்ந்தது. அப்ப எப்படி ஒரு நதியை நாம என்ன விளையாட்டெல்லாம் விளையாண்டு வச்சிருக்கோம் தெரியுதா? கூவம் என்ற ஒரு நதி என்ன பாடுபட்டிருக்கு தெரியுதா? இனிமை என்ற பெயரை இட்ட கூவம். கூவம் என்றால் தூய ஊற்று நீர் என்று பொருள். கூவம் என்றால் இனிமை என்று பொருள். குயில் கூவுகிறது. நான் கூவத்தூர் பற்றிலாம் பேச மாட்டேன். ஆனா கூவம் இப்ப நீங்க வந்து ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா, தாமிரபரணியை எடுத்துக்கங்க, வைகையை எடுத்துக்கங்க, காவிரியை எடுத்துக்கங்க. காவிரி அங்கிருந்து வந்து விட்டது 750 வருஷத்துக்கு முன்னாடி. வல்லம் எப்போது இருந்தது? நாகைக்கு கடல் எப்போது வந்தது? நாகையில் இருக்கக்கூடிய கடற்கரை மண்ணெடுத்து அதை கார்பன் டேட் ஆய்வுக்கு கொடுத்து, கார்பன் டேட் ஆய்வுக்கு கொடுக்கிற பொழுது கடலுடைய காலம் என்ன? 10,000 வருஷம்.
இந்த மண் இருக்குல்ல, இந்த எப்படி கண்டுபிடிக்கணும்? இப்போ இருக்கிற மண்ணை எடுத்து கொண்டு போய் கடற்கரை மண்ணை nagapattinam த்தில் போய் கடற்கரையில் மண் அள்ளி அந்த மண்ணை கார்பன் டேட் ஆய்வுன்னு ஒன்று இருக்குது, அது கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது எந்த காலத்து மண்ணுன்னு சொல்லிடும். நாங்கள் இப்போ அழகன்குளம்னு ஒரு ஊர் இருக்குது, ராம்நாடு, வைகை ஆய்வு போது மதுரையில் கடல் இருந்ததுன்னு சொல்லிவிட்டானுங்க. நாங்கள் அதை ஆய்வு பண்ணிவிட்டு அப்போ கடற்கரை மண்ணை போய் அள்ளி அதனுடைய காலம் எவ்வளவுன்னு பார்த்தா 6500 வருஷம். 6500 வருஷத்துக்கு முன்னாடி கடல் எங்கே இருந்தது அப்படின்னு போனீங்கன்னா அது பக்கத்தில் யமனேஸ்வரம்னு ஒரு ஊர் வருது, பரமக்குடி பக்கத்தில். அந்த ஊரில் கடல் இருக்கு. அதுக்கடுத்து கடல் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தா திருப்புவனம்னு ஒரு ஊர் வருது, அந்த ஊரில் இருக்கு. அதுக்கு முன்னாடி எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தா கீழடிக்கு பக்கத்தில் மணலூரில் இருக்கு. பாண்டியர்களின் தலைநகரமாக மணலூர் இருந்தது என்ற குறிப்பு இருக்கு. அந்த மணலூர் தான் கடற்கரை நகரம் என்று. இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், காவிரிக்குள்ளே இறங்குங்க. இங்க இந்த ஊர்ல வந்து இருக்கீங்க, கண்டுபிடிக்கிறதுலாம் ஒரு பெரிய வித்தையே கிடையாது. நேராக காவிரிக்குள்ளே இறங்குங்க, அப்படியே ஆற்றுக்குள்ளேயே போங்க. குடகுல இருந்து பூம்புகார் வரைக்கும் ஆற்றுக்குள்ளே நடந்து நான் வந்துட்டேன். 6 வருஷம் நடந்திருக்கேன். உள்ளே இறங்கி அப்படியே போங்க. போகிற இடத்துல தண்ணி இல்லாதப்ப போங்க, இல்லாட்டினா நீங்கள் உங்களை செய்தியில் சொல்லிடுவாங்க, அது வேற. தண்ணி இல்லாத காலத்தில் ஆற்றுக்குள்ளே இறங்கி போங்க. போகும்போது அதாவது அதுக்கு பேர் டெல்டா அப்படின்னு நம்ம இந்த ஏரியாவை சொல்கிறோம்ல, டெல்டா அப்படிங்கிற கிரேக்க சொல்லுது. அந்த டெல்டாங்கிற கிரேக்க சொல்லுக்கு வண்டல் படிந்த வடிநிலம் என்று பொருள். அது கிரேக்க சொல்லு டெல்டாங்கிறது. லோபோ டெல்டான்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு ஊர்ணி கரைக்கு போங்க, அந்த ஊரணி கரையில் நீங்கள் நின்னீங்கன்னா தண்ணி வந்து இப்படி அடிக்கும், கம்மா தண்ணி இப்படி அடிக்கும். அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிறை வடிவத்தில் மண் சேரும். கவனிச்சிருக்கீங்களா? இப்படி சேரும். எந்த இடத்துல எல்லாம் காவிரியில் லோபோ டெல்டா இருக்கிறதோ, பெரிய பிறை வடிவ திட்டு எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் கடல் இருந்து நகண்ட இடம். அவ்வளோதான். கடல் எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துல நதி வந்து முட்டும். முட்டி பெரிய பெரிய லோபோ டெல்டாக்களை உருவாக்கி வச்சிருக்கும். பெரிய பெரிய மணல் திட்டுகள் இருக்கும். காவிரிக்குள் எங்கெல்லாம் பெரிய பெரிய மணல் திட்டுகள் இருக்கிறதோ அங்கிருந்தெல்லாம் கடல் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி வந்திருக்கிறது என்று பொருள். இதுதான் நதியில விளையாடுறது. சரி, மனிதர்கள் எப்போ வந்துட்டாங்க? உங்களுக்கு உருவானது 750 வருஷம். உதயகுமார் டைம் ஆயிடுச்சுன்னா சொல்லியிருக்கேன், முடிச்சிருவோம். உங்களுக்கு உருவானது. ஆனால் 750 ஆண்டு காலங்களிலிருந்து இங்கே காவிரி ஓடிக்கொண்டிருக்கிறது. காவிரி என்பது காவிரியினுடைய நீர்பிடிப்பு பகுதிக்கு போறங்க, அந்த உச்சி மலை, அந்த உச்சி மலைக்கு இப்போ பிரம்மகிரி மலைன்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் இன்னைக்கும் சோழ வனம் என்று அதற்கு பெயர். 5 நிமிஷத்தில் முடிக்கணும், அவ்வளோதானே மேட்ரு, விட்டுருங்க. 3 நிமிஷத்தில் முடிப்போம்.
அப்ப சோழவனம் ஒரே பகுதியாக இருந்தது. ஒரு நதியினுடைய உரிமை, முழு உரிமை யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னா, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய நதிநீர் ஒப்பந்தங்களை எல்லாத்தையும் படித்து ஆவணமாக சுருக்கி கடைசியில் ஒரு அந்த ஒப்பந்த காப்பிகளை இணைச்சிருக்கேன். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? நைல் நதி ஒப்பந்தமாக இருக்கட்டும், எந்த பிரம்மபுத்திராவாக இருக்கட்டும், எந்த ஒரு நதி ஒப்பந்தமாக இருக்கட்டும், அந்த ஒப்பந்தத்தில் அந்த நதிக்கு முழு உரிமை யாருக்கு இருக்கிறது என்றால் கடைமடையில் இருப்பவர்களுக்கு தான் நதியின் முழு உரிமை என்று உலக ஒப்பந்தங்கள் அனைத்திலும் இருக்கிறது. நான் இப்ப வரும்போது பார்த்தேன், ராம்நாட்ல இருந்து இங்கிட்டு வரும்போது பார்த்தேன், நீர்முளைன்னு ஒரு ஊர் இருக்கு பார்த்தீங்களா? நீர்முளைன்னு அதான் வந்து கடைசி ஊர் அது. நீர்முனை, அந்த நீர்முனை தான் நீர்முளைன்னு வச்சிருக்காங்க. கடைசி இடம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டும் படிச்சா நீங்க முதல் முதல் கட்டுறான் ஒரு அணைக்கட்டு, உலகத்திலேயே கட்டிய முதல் அணைக்கட்டு எங்க இருக்கு அப்படின்னு தேடுறாங்க. தேடுனா எகிப்துல சட்டல் கப்பா அப்படின்னு ஒரு அணை இருக்கு. அந்த சட்டல் கப்பா அப்படிங்கிற அணை தான் உலகத்தில் கட்டிய முதல் அணை. அதற்கு மண்மே மேடுன்னு அர்த்தம். அதை வந்து கட்டிட்டாங்க. கட்டின உடனே ஒரு வெள்ளம் வந்து அடிச்சு இப்போ நீங்க சட்டல் கப்பா அப்படின்னு போடுங்கன்னா இயற்கையை வழிபடுவோர் அணை என்று அதுக்கு பொருள். உள்ள போய் படிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள இருக்குது. அந்த அணை இடிஞ்சு போச்சு, கட்டின உடனே இடிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னாடி உலகத்தில் இருக்கக்கூடிய முதல் அணை, மூத்த அணை எது என்று தேடிக்கொண்டு உலகம் முழுவதும் பயணிக்கிறார்கள் ஆய்வாளர்கள். அவர்கள் வந்து இறங்குகிறார்கள். வந்து இறங்கி அவர்கள் கண்ட இடம்தான் கல்லணை. கல்லணை தான் இன்றைக்கும் முதலில் கட்டப்பட்ட முதல் அணை. நதியை தடுத்து அதனுடைய அந்த கட்டுமானம் இருக்குல்ல, அந்த இன்ஜினியரிங் இருக்குல்ல, அதுவே வியப்புக்குரிய ஒரு இன்ஜினியரிங். ஒண்ணுமில்லை, கடற்கரையில் போய் நில்லுங்க, எல்லாரும் கடல்ல போய் காலை வச்சிருப்பீங்க. கடல்ல போய் காலை வச்சீங்கன்னா உங்க கால் என்ன செய்யும்? கொஞ்ச நேரம் அலை அடிக்க அடிக்க உள்ள போய்கிட்டே இருக்கும். உள்ள கடல் அலை உள்ள உங்க காலை உள்ள கொண்டு போய்கிட்டே இருக்கும். இதுதான் டெக்னாலஜி. கல்லணை கட்டினதுக்கு என்னுடைய டெக்னாலஜி வேற ஒண்ணுமே இல்லை. பெரிய பெரிய பாறாங்கல்ல ஓடுற தண்ணிக்குள்ள போட்டு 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 கல்லை மேலே கொண்டு வந்து ஒரு அணையை கட்டிட்டாங்க. இன்றைக்கும் சீன பெருஞ்சுவர் கட்டப்பட்ட காலமும் கல்லணை கட்டப்பட்ட காலமும் ஒன்று. அந்த கல்லணை தாண்டி வரக்கூடிய நதியில் தான் நாம் விளையாடி கொண்டிருக்கிறோம். விளையாட்டு என்பது நதியை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். விளையாட்டு என்பது இந்த நதி வளர்த்த உடல் என்ற அந்த உணர்வோடு இருக்க வேண்டும். அந்த நதியை பாதுகாக்க வேண்டும். ஆற்றங்கரை நாகரிகம் தான். நீங்க அந்த நதி இங்கே வருகிற பொழுது இங்கே யார் இருந்தார்கள்? இனமரபை ஆய்வு செய்கிறார்கள். இனமரபை ஆய்வு செய்கிற பொழுது இங்கே யார் இருந்தார்கள் என்று எழுதுகிறார்கள். நாகர்கள் என்ற இனம் இருந்தது. தயவு செய்து வந்திருக்கக்கூடியவர்கள் எந்த புத்தகத்தை வாங்குவீர்களோ வாங்க மாட்டீர்களோ எனக்கு தெரியாது. தயவு செய்து மணிமேகலையை வாங்கி படியுங்க.
மணிமேகலை தான் இந்த ஊரில் நீங்கள் யார் என்பதை எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறது. மணிமேகலையினுடைய ஒவ்வொரு குறிப்புகளிலும் உங்கள் தாத்தா யார், உங்கள் பாட்டன் யார் என்று எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். உங்களுக்கான வரலாறு என்ன என்பது எழுதப்பட்டிருக்கிறது மணிமேகலையில். நான் மணிமேகலையை நேற்று முழுவதும் படித்தேன். நான் இதுவரைக்கும் ஒரு 50 தடவை படிச்சிருப்பேன். மணிமேகலை சொல்கிறது நீங்கள் யார் என்று, உங்கள் வரலாறு யார் என்று சொல்கிறது. இவர்கள் எல்லாம் நாகர்கள் என்ற ஒரு போர் வீர இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று மணிமேகலை பதிவு செய்கிறது. உங்களை நாகர்கள் என்று பதிவு செய்கிறது. இந்த நாகர்கள் விரவினார்கள், பரவினார்கள், உலகம் முழுவதும் சென்றார்கள். அண்ணல் அம்பேத்கர் எழுதுகிறார். அண்ணல் அம்பேத்கர் எழுதிய ஆய்வு சொல்கிறது, இங்க இருக்கக்கூடிய இரண்டு இனங்கள் இருந்தது. ஒன்று நாகர்கள். அந்த நாகர்கள் தான் இன்றைக்கு திராவிடர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நாகர்கள் தான் மூத்த குடி. அவர்களால் தான் நாகர் nagapattinam, அவர்களால் தான் நாகூர் அது நாகர், அவர்களால் தான் நாகர்கோவில், அவர்களால் தான் நாக்பூர், அவர்களால் தான் நாகாலாந்து. எல்லா உலகத்தினுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய நிலப்பரப்பு மனிதர்களுடைய மூத்த ஆதிக்குடி இந்த nagapattinam. அந்த nagapattinam மண்ணில் என்று பேசுவதற்கு மிக பெருமையாக இருக்கிறது. செவிமடுத்ததற்கு நன்றி.